செவ்வாய் அனைத்து பிரச்சனைகள், தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ஆடி செவ்வாய் ஆகும். ஆடி செவ்வாயை எவ்வாறு பிடித்தால், எத்தனை செவ்வாய் பிடிப்பது, ஒவ்வொரு செவ்வாய்க்கும் என்னென்ன பலன் என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜாதக தோஷங்கள் நீங்கும் ஆடி செவ்வாய் அம்மன் வழிபாடு ஆகும். செவ்வாய் என்பது அம்மனுக்கு உரியதும் முருகப்பெருமானுக்கு உரியதும் என்பது எல்லாருக்கும் தெரிந்ததே. சரி, ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய விசேட மாதமாகும். ஆடி மாதம் முழுவதும் அம்மன் கோயில்களில் விசேட வழிபாடு இடம்பெறும். அத்தோடு ஆடிச்செவ்வாய், ஆடிவள்ளி போன்ற நாட்களில் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. கணவன் மனை கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னிப்பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரத வழிபாட்டின் மூலம் பிரார்த்தித்துக் கொள்ளலாம். சரி, இது என்ன மாதிரி பிரார்த்திக்கணும், எத்தனை செவ்வாய், என்னென்ன மாதிரி என்றதை வீடியோவை முழுமையாக பார்க்கிறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஆடி மாத செவ்வாய் கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட வேண்டும். பின்பு பூஜை அறையை நீரால் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகு பூஜை அறையில் உள்ள அத்தனை இறைவனின் படங்களுக்கும் பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். ஏதேனும் பழங்கள் மற்றும் மாலை நீங்கள் வணங்கும் இறைவனுக்கு நிவேதனம் வைக்க வேண்டும். ஜாதக தோஷங்கள் நீங்கும் செவ்வாய் வழிபாடு. ஆடிச்செவ்வாய் என்று பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வீடு சுபிட்சம் அடையும். வாழ்க்கையில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கும் அத்தனை தோஷங்களும் அத்தனை கஷ்டங்களும் விலகும். எவ்வாறு விலகும், என்னென்ன தோஷத்துக்கு என்னென்ன மாதிரி என்பதையெல்லாம் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், தெரிந்து கொள்ளலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள், பகிருங்கள். அனைவரும் பயன்படட்டும், தொடர்ந்து பாருங்கள். மற்றும் என்னிடம் ஜோதிடம் மற்றும் கைரேகை கேட்கணும் என்றால் என்ன வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இதில் இலவசமாக ஒரு கேள்வி மட்டும் கொமாண்டில் எழுதி இந்த வீடியோக்குள்ள இருக்கிற கொமாண்டில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு முழுமையாக பார்த்துட்டு லைக் பண்ணி எழுதி கேட்கலாம். மற்றும் பகிருங்கள், பகிர்ந்து விட்டு கேளுங்கள், இலவசமாக கேட்கிறேன்டா. ஓகே, தொடர்ந்து பாருங்கள். ஜாதக கட்டத்தில் செவ்வாய் தோஷ, நாகதோஷம், ராகுகேது தோஷம் இப்படி எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தினால் உண்டாகக்கூடிய பாதிப்பினையும் தடுப்பதற்கு இந்த பூஜை செய்து அம்பாளை வழிபடுவது மிக மிக நல்லது. ஆடி செவ்வாய் ஆகும். விளக்கேற்றும் முறை இரண்டு வகைப்படும். குத்து விளக்குகளில் பஞ்சதீப எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி, அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி இரு குத்து விளக்குகளையும் இருபுறமும் வைத்துவிட்டு சாம்பிராணி கொளுத்தி அந்த புகையை பூஜை அறை மற்றும் வீடு முழுவதும் பரவச் செய்ய வேண்டும். இப்போது உங்கள் பரம்பரையின் குலதெய்வத்தை வணங்கிய பின்பு இந்த ஆடி செவ்வாயில் நீங்கள் வழிபட இருக்கும் இறைவனை வேண்டி அன்றைய தினமும் முழுவதும் உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருப்பது நீங்கள் வணங்கும் இறைவனின் ஆசிகளை பெற்றுத்தரும். ஆடிச்செவ்வாய் விரதத்தில் உன்னத உன்னதமான விரதம் இந்த விரதம் ஆடிச்செவ்வாய் இருப்பது உடலுக்கும் மனதுக்கும் நன்மையை தரும். என்றாலும் முழு தினமும் உண்ண நோன்பு உண்ணா நோன்பு இருக்க முடியாதவர்கள் இந்த தினத்தில் பழங்கள் மற்றும் பாலை உணவாக கொள்ளலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண உணவுகளை உண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்களும் சரி, இந்த செவ்வாய்க்கிழமை காலை இறை வழிபாட்டை முடித்த பின்பு
செவ்வாய் ஆடி செவ்வாயை தேடிப்பிடி. தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மக்கள்.
மாலை நேரம் அம்மனுக்கு நிவேதனமாக பின்னேரம் நிவேதனமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கேசரி இப்படி உங்களால் எது செய்ய முடியுமோ அதில் ஒன்று செய்து வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் தீபமேற்றி வைத்துவிட்டு வீட்டின் காமாட்சியம்மன் தீபம் இருந்தால் அதை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அம்மனுக்கு நிவேதனம் படைத்து விடுங்கள். தீபத்திற்கு அருகில் ஒரு சிறிய வாழை இலை அல்லது வெற்றிலையை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் குங்குமம் அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். அதனை வீட்டின் அருகில் உள்ள பதினொரு சுமங்கலி பெண்களுக்கு உங்கள் கையால் கொடுக்க வேண்டும். அதாவது திருமணம் தடைப்படுபவர்கள், திருமண தடை, மன வாழ்க்கையில் பிரச்சனை, அதாவது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையின்மை, குடும்பத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் அம்மனுக்கு நிவேதனம் படைத்து தீபத்திற்கு அருகில் ஒரு சிறிய வாழை இலை அல்லது வெற்றிலையை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் குங்கும அர்ச்சனை செய்யறதுக்கு குங்குமம் வச்சு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்குமத்தால அம்மனுக்கு எரிஞ்சு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை, மிச்ச குங்குமத்தை அதனை வீட்டின் அருகில் உள்ள வீட்டின் அருகில் உள்ள பதினோரு சுமங்கலி பெண்களுக்கு உங்களோட கையால் கொடுக்க வேண்டும். சரியா? அடுத்தது சுமங்கலி பெண்களிடம் மஞ்சள் குங்குமம், உங்களால் முடிந்தால் மஞ்சள் குங்குமம் வெத்தில சீவல், அடு அதுடன் அத்துடன் உங்களால் முடிஞ்சால் ஒரு புடவை சாரி இம் வாங்கி அதையும் அவர்களுக்கு தானமாக கொடுத்து அந்த பதினோரு பேருக்கு அவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதன் மூலம் உங்களுக்கு தடைப்படும் திருமணம் நடைபெறும். சரியா? குழந்தை வரம் கிடைக்க திருமணமாகாத பெண்களால் இருந்தால் திருமணம் நடக்க வேண்டும் என்று இந்த பூஜையை செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் குழந்தை பாக்கியத்தை வேண்டி இந்த பூஜையை நிறைவு செய்ய கொள்ளலாம். ஜாதக தோஷங்கள் நீக்கும் ஆடி செவ்வாய். இதன் பின்பு சாப்பிடாமல் இருப்பியவர்கள் அம்மனின் பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். சரியா? ஓகே. ஆடி செவ்வாய் தேடி பிடித்தால் அடுத்த வாரமே அடுத்த வருடமே உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். ஆடிச்செவ்வாயை ஒழுங்கான முறையில் பிடித்து வீடு முழுக்க தூய்மைப்படுத்தி, வீட்டில் தூசி கூட இருக்கக்கூடாது. வீட்டை தூய்மையா வைத்திருந்து கொண்டு கழுவி வடிவா தூய்மைப்படுத்தி நீங்களும் வடிவா சுத்தமா தோஞ்சு சுத்தமான மனதுடன் அன்புடன் மனம் பொறி வழி போக்காது மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய்யம்போடு வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் நிவர்த்தியடையும் இந்த ஆடிச்செவ்வாயின் போது.